ராமராமா. பதிமூணாம் தேதி ஜனவரி செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திதி தசமி திதி மாலை நாலு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. விசாகா நட்சத்திரம், யோகா சூலயோகா, கரணம் பத்ரா கரணம். ராகுகாலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை.
போகி பண்டிகை என்றால் என்ன? இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை என்ன?
போகி பண்டிகை என்றால் போகத்தை நமக்கு அளிக்கக்கூடியதான இறைவனை வழிபட வேண்டும். போகத்திற்கு அதிபதி இந்திரன். இந்திரனை வழிபட வேண்டியதான நாள் தான் இந்த போகி என்ற நாள். பழைய பொருட்களை எல்லாம் இன்றைய தினம் விடியற்காலை அப்புறப்படுத்த வேண்டும். பழைய துணிகள், பழைய சாமான்கள் இதெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். எரிக்கக்கூடாது. அதாவது யார் அதை உபயோகப்படுத்துவாளோ அவளுக்கு கொடுத்துடணும் பழைய சாமான்கள்லாம். அதே மாதிரி நமது மனதினுடைய அழுக்குகள், விரோதம் இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். இன்றைய தினம் ஃப்ரெஷ்ஷாகிடணும். இது வரைக்கும் யாரோட நாம் விரோதம் பாராட்டி கொண்டிருந்தோமோ அதெல்லாம் விட்டு ஒழிச்சு விடணும். புதுசாக ஆரம்பிக்கணும், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். அந்த நாளுக்கு தான் போகி பண்டிகை என்று பெயர். ராம் ராம்.